இந்த வீடியோவில் kavankarai kannappa swamigal, அதாவது mounaguru சுவாமிகள் அழைக்கப்பட்ட கண்ணப்ப சுவாமிகளோட வாழ்ந்த இடத்தை பார்க்க போகிறோம். இவரோட வளர்ப்பு தாய் தந்தை வந்து ராகவன் ரத்னாம்பாள். இவங்களை வந்து அவர் வளர்ப்பு தாய் தந்தைன்னு சொன்னால் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவர் வந்து என்னோட அம்மா அப்பான்னு தான் சொல்லுவார். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து அவரோட ஜீவ சமாதியையும் அதே மாதிரி அவரோட செய்த அற்புதங்களை பற்றி பார்த்துருந்தோம். அவர் வாழ்ந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருட்களை எல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து அவர் யூஸ் பண்ண தடி, வில்லம்பு இதெல்லாம் இங்கே இருக்குது. இவர் வந்து வச்சு வணங்கின வந்து சேவல் சிலை. அதே மாதிரி இவர் வந்து அன்னபூர்ணி தாயார் தான் ரொம்ப வணங்கிட்டு வந்திருக்காரு. அவரோட விருப்ப தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி தாயார். அவர் அணிஞ்ச வந்து படிகை மாலை இதெல்லாம் வந்து இவங்க வந்து இன்னுமே பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவரோட தாயார் வந்து இந்த வழியாக தான் அவருக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அவர் வந்து சட்டியில் தான் அந்த சாப்பாடை சாப்பிடுவார். அதனால் வந்து அவரை சட்டி சாமியார்னு சொல்லுவாங்க. இவர் வந்து 9/10/1961 அன்னைக்கு ஜீவசமாதி அடைகிறாரு. இங்கே நீங்கள் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே ஒரு வாசலில் வந்து ஒரு வேப்ப மரம் இருக்கும். இது வந்து சுவாமிகள் ஒரு நாள் பல்லு விளக்கிட்டு இருக்குமா, அந்த குச்சை வந்து நட்டு வைக்கிறாரு. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த வேப்ப மரம் வளர்ந்துருக்கு. அதனால் வந்து இந்த வேப்பிலையை வந்து இங்கே வர பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் இங்கே கொடுக்குறேன். இங்கே நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு கூட வரலாம். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், அதே மாதிரி ஈவினிங் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஒரு mahaan உபயோகப்படுத்தின பொருட்கள் எல்லாம் நம்ம தொட்டு பார்க்குறது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய பாக்கியம். ஸோ அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கும் அந்த சந்தோஷமும் பாக்கியமும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.